Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு யார் வந்திருக்காங்க பாருங்க, என்னோட ஃப்ரெண்டு ரமணி வந்திருக்காங்க. வாங்க ரமணி.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
நான் பார்த்துட்டு போகலாம் வரணும் வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன்னா, சரி இன்னைக்கு தான் டைம் வந்தது, சரின்ட்டு வந்தேன்.
பார்க்கறதுக்கு மட்டும் வரல, அவங்க நமக்கு இன்னைக்கு ஒரு ரெசிபி செஞ்சு காட்ட போறாங்க. அதுவும் வந்து அவங்க ஊர் ஸ்பெஷல், ராஜபாளையம் ஸ்பெஷல். என்ன கேட்டால் நான் ரமணி ஸ்பெஷல்னு தான் சொல்லுவேன்.
அங்கே ரொம்ப ஸ்பெஷலுங்க. எல்லா டீ கடையிலையும் வந்து எல்லா ஒரு நல்ல நாள் கூட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்தோம்னா இது செய்வோம்.
டக்குன்னு ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு vadai.
ஆமாம்,
அது என்ன வடைன்னு அவங்ககிட்டயே கேட்போம். சொல்லுங்க ரமணி.
ராஜபாளையம் ஸ்பெஷல் thaval vadai.
thaval vadai, postal vadai தான் நமக்கு கொடுக்க போறாங்க.
ஆமாம், அது சாப்பிட்டு எல்லாருமே யாருக்குமே பிடிக்காம இருக்காதுங்க. இது எல்லாருமே.
ஆமா, நம்ம வீட்டுக்கு வந்தப்ப செஃப் தீனா கூட சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாரு இல்லையா?
ஆமாம், தீனாவும் ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டார் அவர்.
ஆமா.
இவ்வளோ சீக்கிரம் போட்டீங்கம்மா அப்படின்னு சொன்னார். நான் கூட ஏதோ பக்கோடா மாதிரி போடுவீங்கன்னு நினச்சேன் அப்படின்னாரு. சும்மா தண்ணியாக கரைச்சி விட்டு
டக்குன்னு ஈஸியாக பண்ணிடலாம். யாராவது நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் எல்லாம் வராங்க அப்படின்னு சொன்னா, இல்லை குழந்தைங்களுக்கு பிறந்தநாள், இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் நம்ம வந்து ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாங்க. அந்த மாதிரி ஒரு thaval vadai தான் இன்னைக்கு நமக்கு ரமணி செஞ்சு காட்ட போறாங்க. அப்புறம் ரமணி வந்து ராஜபாளையம் ரெசிபிஸ் அப்படிங்கிற ஒரு சேனலும் வச்சிருக்காங்க. அதுல இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன ரமணி?
கொடுத்துட்ருக்கேன். நீங்களும் பாருங்க.
இப்போ நம்ம கிச்சனுக்குள்ள போகலாமா ரமணி?
போகலாம், போய் போட்டுடலாம்.
செஞ்சிருவோமா தபால் வடையை?
ஆமாம், வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்ட பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.
ரமணி, நான் ஓரளவுக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸுமே எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் என்னென்ன தேவைன்னு பார்த்துட்டு போட்டுக்கங்க.
இவ்வளோதான். வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய் வந்து இந்த மாதிரி பல் பல்லாக கட் பண்ணி வச்சுக்கணும்.
ம் ம்
கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடலை மாவு, அரிசி மாவு, உப்பு, பெருங்காய பொடி கொஞ்சம்தான், இன்னும் வத்தல் பொடி, அவ்வளோதாங்க.
ம் அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஆனால் தேங்காய் இதுக்கு வந்து கொஞ்சம் நிறைய போடணும் இல்லையா?
ஆமாம், அப்போ தான் கொஞ்சம் பல்லுக்கு தட்டுப்பட்டா நல்லா இருக்கும்.
நறுக்கு நறுக்குன்னு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம், அதனால்
இப்போ அளவு எடுத்துடலாமா ரமணி?
எடுத்து
ஏன் இந்த கரண்டி கொண்டு வந்திருக்கீங்க?
இதுதான் வந்து கரெக்டான எனக்கு வரும்.
வரும். அதனால் உங்கள் வீட்டில் இருந்தே கொண்டு
ஏன்னா பெருசாக போட்டால் நல்லா இருக்காது சரஸ். அதனால இந்த இப்படி ஏந்தல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, குழிக்கரண்டியாக இருந்தால் பொம்பொம்னு வந்துடும்.
உள்ள வேகாது.
ஆமாம், அது இதுனா கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும்.
அதனால பாருங்க, அவங்க வீட்டில இருந்தே கரண்டி எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க ரமணி.
கரண்டி கொண்டு வந்துட்டேன். இதுதான் வரும் கரெக்டாக. இப்போ என்ன அளவுன்னா, இந்த மெஷர்மெண்ட் கப்பில் வந்து 3 கப்பு கடலை மாவு.
ம் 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 கரெக்டாக 3 தான் இருக்கும் போல இருக்கு மாவு இல்லையா?
ஆமாம், 3 கப்பு கடலை மாவுன்னா
ம்
1 கப்பு வந்து பச்சரிசி மாவு.
அரிசி மாவு சாதாரணமாக நம்ம கடையில் வாங்குற மாவாகவே இருக்கலாம்.
எந்த மாவாக வேணால் இருக்கலாம், 1 கப்பு தான்.
ம்
ஓகே, வெங்காயம், பச்சை மிளகாய் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க.
ம் ஒரு 2 வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கோம் இப்போ.
ஆமாம், பெரிய வெங்காயத்தில் மீடியமாக இருந்தால் 2 வேணும், பெருசாக இருந்தால் ஒன்றே போதும்.
2
அதுக்கு இந்த மாதிரி தேங்காய்.
தேங்காய்.
இது கொத்தமல்லி நிறைய, ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி. இந்த கருவேப்பிலையை வந்து இந்த மாதிரி கிள்ளி போட்டால் ஆமாம் ஆமாம், முதலையே போடக்கூடாது.
அப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாக கிள்ளி போடணும், அப்போ தான் நல்லா வாசம்.
அதனால் இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கிறோம். பெருங்காயப்பொடி வந்து சும்மா இவ்வளோதான், ஒரு அரை கரண்டி போட்டு, உங்கள் ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க போதும்.
இப்போது தேவையான அளவு தூள் உப்பு சேர்க்குறாங்க.
மிளகாய்த்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் காரமாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ரமணி செய்கிறது எப்பயுமே நல்லா காரசாரமாக இருக்கும்.
ஆமாம், சுருக்குன்னு இருந்தால் தான் இந்த ஊர் பாஷை வந்து சுருக்குன்னு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
சுருக்குன்னு இருந்தால் நல்லாயிருக்கும்.
இவ்வளோதான்ப்பா. இது தண்ணி ஊற்றி கலந்துட்டோம்னா அப்படியே போட்டு எடுக்க வேண்டியதான்.
தண்ணி ஊற்றிடுவா?
ஊற்றுங்க, நல்லா ஊற்றுங்க. ஓகே, போதும் போதும் போதும், பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். இதுக்கு அளவெல்லாம் இல்லைப்பா, தண்ணி மட்டும் அளவில்லை. ஏன்னா ஒவ்வொரு மாவும் பச்சரிசி மாவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரொம்ப தண்ணி இழுக்கும், ஒன்று வந்து இழுக்காது.
இருக்கும்.
அதனால் வந்து
தேவைக்கு பார்த்துட்டு கரைச்சிக்கலாம்.
தேவைக்கு பார்த்துட்டு இல்லை இன்னொன்று ஊற்றலாம், அந்த கிளாஸ் ஊற்றலாம். ஓகே,
ரமணி வீட்டுக்கு கெஸ்ட் யார் போனாலுமே வந்து இந்த vadai எப்பயுமே இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும். சண்டே வந்து எப்பயுமே வந்து ரசம் வச்சிட்டோம்னா இது எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். இது இல்லாட்டி கூட அந்த வெங்காய பஜ்ஜி இருக்குது பார்த்தீங்களாப்பா, அது போடுவோம்.
சண்டேனா நான்வெஜ் பிரியர்கள் எல்லாருமே வந்து நான்வெஜ் செய்வோம். ஆனால் ரமணி அப்படி இல்லை, இந்த vadai பஜ்ஜி ஏதாவது கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை செய்வாங்க.
ஆமாம், எங்கள் வீட்டில் அதுதான்.
நல்லா ஒரு இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கிறீங்க இல்லையா?
ஆமாம், இட்லி மாவும் இல்லை தோசை மாவும் இல்லை, அதுக்கு ஒரு இடையில ஒரு கலவை.
ம். கலவை. ம்.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கரைச்சாச்சு.
ம். இப்போ இதுக்கு சோடாப்பெல்லாம் தேவையில்லை இல்லையா?
இது சோடாப்பெல்லாம் தேவையில்லைப்பா. இதுவே நல்லா மொறு. இது பச்சரிசி மாவு போட்டிருக்கோம்ல, அதனால் அதுவே நல்லா மொறு மொறுப்பாக வரும்.
ம். போதும். இப்போ நாங்கள் எண்ணெய் காய வச்சுட்டோம். நம்ம ரீஃபைண்ட் ஆயில், கடலை எண்ணெய் எதில் வேணால் ஊற்றிக்கலாம் இல்லையா?
ஆமாம், எண்ணெய் காஞ்சிருச்சுப்பா, போட்டுடலாம்.
ஆ, ஊற்றிடலாம்.
நல்ல ஒரு கலக்கிக்கோங்க, ஏன்னா அடியில் போய் மாவு தங்கிரும்.
ம். ம் ம் ம்.
அதனால் இப்படி ஒரு கரண்டி எடுத்து அவ்வளோதான்
ம். 2 3 ஒரே டைமில் ஊற்றிக்கலாம் இல்லையா?
ஊற்றி நிறைய ஊற்றலாம். கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக வச்சுருப்பாங்களா, டக்குன்னு 10 15 கூட ஊற்றுவாங்க.
வானலி. ஆ. ஊற்றலாம்.
இந்த குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள், அது எல்லாமே குட்டீஸ்ங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
நல்லா மொறு மொறுன்னு வரும்ப்பா.
மொறு மொறு வரும்.
உடனே திருப்ப வேண்டாம், ஒரு கொஞ்சம் கழித்து நீங்கள் இப்படி திருப்பி போட்டிங்கன்னா நல்லா வந்துடும்.
ம். இதுக்கு வந்து ஷேப்பெல்லாம் எதுவுமே கிடையாது எனக்கு ரமணி.
ஆஹா, நம்ம ஊற்றுறது தான் சரி.
ம். ம்.
அதுவே உருண்டையாக வரும்ப்பா, குண்டு குண்டாக வரும்.
வரும்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டா நிறைய எண்ணெய் இழுத்துரும்.
எண்ணெய் இழுத்துரும்.
ஆமாம், அதனால் இது கரெக்டான பக்குவம் தான்.
ம்.
நீங்கள் டீ போடும்போதையும் இது பண்ணிடலாம்.
டக்குன்னு ஈஸியாக பண்ணிடலாம்.
ஆமாம்
அது வேலைன்னு பார்த்தா அந்த தேங்காய் பல்பெல்லாம் நறுக்கிறது ஒன்று தான்.
ஆமாம், அவ்வளோதான்.
மற்றபடி ஆனியன்லாம் அப்போதைக்கு கட் பண்ணி அப்படியே டக்குன்னு போட்டுக்கலாம்.
கட் பண்ணிக்கலாம்.
நல்லா செவந்துருச்சு என்ன ரமணி?
நல்லா வெந்துருச்சுப்பா.
ம்.
நம்ம எடுத்துடலாம்.
ம்.
பாருங்க,
நல்லா செவந்து வந்திருக்கு.
நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்ப்பா.
பார்க்கும்போதே மொறு மொறுப்பு தெரியுது ரமணி.
எங்கள் ஊர்னா ஸ்பெஷல்ப்பா கொஞ்சம் எல்லாத்துக்குமே. நீங்கள் குற்றாலம் போயிருக்கும் போது பார்த்தீங்கன்னா எந்த ஹோட்டல் போனாலும் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
ராஜபாளையத்தில் வந்து வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாமே ஸ்பெஷல், நல்லாயிருக்கும்.
அதான் அதான் எல்லாமே நல்லாயிருக்கும்.
இதை ஊற்றிடலாம்ப்பா.
இப்போ அடுத்த செட்டு ஊற்றிக்கலாம் ரமணி.
ஆமாப்பா,
அப்படியே நீங்கள் எடுத்து வச்சிருக்கிறத பார்க்கும்போதே சாப்பிட தோணுது. அது மொறு மொறுன்னு கையில் எடுக்கும்போதே தெரியுது.
மொறு மொறு. ஆமாம், ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்கு,
சத்தம் கேட்குதா?
நல்லா இருக்கு.
நீங்கள் சாப்பாடு லஞ்சுக்கு வந்து ஒரு 4-5 பேர் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 3 கப்பு வந்து போட்டிங்கன்னா எப்படியும் ஒரு 20 vadai வரும்.
கண்டிப்பாக. ம்.
20 vadai வரும். நமக்கு அதுவே போதும். ஆளுக்கு 1 2க்கு மேலே இது சாப்பிட முடியாது.
போதும், சாப்பிட முடியாது.
ரசம் சாதம், பால் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும்.
ஒரு ரசம் பருப்பு வச்சுட்டு இந்த vadai போட்டால் கூட போதும்.
பருப்பே வேண்டாம்ப்பா, ரசம் போட்டு நெய் போட்டு இது பக்கத்தில் வச்சீங்கன்னா திவ்யமாக சாப்பிட்லாம், எதுவும் வேண்டாம்.
பாருங்க ரமணி சொல்லும் போதே செஞ்சு பார்க்கணும்னு தோணுது இல்லைங்களா?
ஆமாம், அதாவது சுட சுட நீங்கள் சொல்கிறீங்களப்பா, எனக்கு சுடு சோறு பிடிக்கும்னு சொல்கிறீங்களே, நல்லா சாப்பாடு வச்சுக்கோங்க.
ஆமாம். ம்.
அதில் கொஞ்சம் குழி தோண்டி நெய் ஊற்றுங்க.
ம்.
அப்புறம் ரசம், தக்காளி ரசமோ பூண்டு ரசமோ ஏதோ போட்டுட்டு இதை அப்படியே கடித்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும்.
ம். எங்கள் வீட்டில் இன்னைக்கு குழம்பு ரசம் காய் எல்லாம் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து சைட் டிஷ்ஷாக தான் ரமணி இதை வந்து பண்ணுறாங்க. என்ன ரமணி?
ஆமாம், இன்னைக்கு லஞ்ச் இங்கே தான்.
ஆமாம். சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றத விட யாராவது செஞ்சு கொடுத்தாங்கன்னா பக்கத்தில் நின்றுக்கிட்டே சாப்பிட்ற டேஸ்ட் இருக்கு பாருங்க.
ஈவினிங். ஆமாம், ஒரு கொஞ்சம் ஒரு கார சட்னி ஒரு தேங்காய் சட்னி வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட கொடுக்கலாம்.
செய்யலாம், நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
பாருங்க எவ்வளோ ஈஸியாக டக்குன்னு நமக்கு வந்து ரமணி வந்து thaval vadai செஞ்சு கொடுத்துட்டாங்க.
சரஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. ஆனால் இருங்க, பார்த்தா மட்டும் பத்தாது, இல்லை டேஸ்ட் பண்ணி பாருங்க.
பார்க்கறதுக்கே நல்லா தான் இருக்கு. நீங்க தான் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டீங்க. மொறுமொறுப்பு கையில் எடுக்கும் போதே தெரியுதுப்பா,
சத்தம் கேட்குதா?
நல்லாவே சத்தம் வருது.
கருக்கு முறுக்குன்னு சத்தம் கேட்கும். அதுதான் வந்து ஸ்பெஷல்.
நீங்க சொன்ன மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கேன், வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. வர்றது வரீங்க ரமணி, எங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க, எங்க வியூவர்ஸ்க்கு எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னேன். என்னப்பா செய்யட்டும் அப்படின்னாங்க. அவங்க ஸ்பெஷல் இந்த vadai தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நீங்க செய்யுங்க. அவங்க சேனல்லையுமே இந்த vadai கொடுத்துருக்காங்க இல்லையா?
ஆ, கொடுத்துருக்கேன்.
அவங்க சேனல்லையுமே வந்து ராஜபாளையம் ரெசிபிஸ் எல்லாமே நிறைய கொடுத்துருக்காங்க. ராஜபாளையம் ரெசிபிஸ் அப்படிங்கிற சேனல் ஆரம்பிச்சு இப்போ கொஞ்சம் வருஷமா அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா பண்றாங்க.
ஒன் இயராக பண்ணிட்டு இருக்கேன்ப்பா. ஒரு 300 வீடியோஸ் வரைக்கும் கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
300 வீடியோஸ் பக்கம் கொடுத்துருக்காங்க. நீங்களும் பாருங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களோட சேனலையும் நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அவங்க சேனல் லிங்க் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு மட்டும் செஞ்சு கொடுத்தா எப்படி? நீங்களும் சாப்பிட்டு பாருங்கப்பா.
கருக்கு முறுக்குன்னு சத்தம் பாருங்க.
ரொம்ப நல்லா இருக்கு ரமணி.
ஆமாம்,
ரமணி இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வந்து எங்களுக்காக உங்களுக்காக இந்த தவால் வடையை செஞ்சு காட்டியிருக்காங்க. ரொம்ப thanks Ramani.
சூப்பர்ப்பா, சூப்பர். ஆனால் இதுக்கு எல்லாம் காரணம் நீங்கள் தான்ப்பா. நான் வந்து சாதாரணமாக சமையல் பண்ணிட்டு இருந்தேன்.
எல்லாம் இல்லை,
உங்கள் சேனலுக்கும் நான் பண்ணி கொடுத்தேன். அப்போ தான் நீங்களும் சொன்னீங்க, நீங்களும் ஒன்று ஆரம்பித்து போடுங்கப்பா, சும்மா போடுங்க அப்படின்னு சொன்னீங்க.
அவ்வளோதாங்க. ஒரு ஒருத்தர்கிட்டயும் ஒரு ஒரு திறமை இருக்கும் இல்லையா?
ஆமாம், அதனால வந்து இவங்க வந்து சொன்னாங்க.
அந்த மாதிரி தான்
அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் எடுத்துட்டு இருந்தேன், இடையில நிறுத்திட்டேன்.
நிறுத்திட்டேன்.
அப்புறம் வந்து நீங்கள் தான் சொன்னீங்க. அது மாதிரி நிறைய பேர் எனக்கு அறிமுகப்படுத்தினதும் நீங்கள் தான்.
நம்ம மட்டுமே முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. நம்மளை சேர்ந்தவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்.
கண்டிப்பாக
என்ன ரமணி?
கண்டிப்பாப்பா, அதுதான் உங்கள் சேனல் இது போடுங்க. அது மாதிரி நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் சேனலுக்கு நீங்கள் ஒன்று செஞ்சு கொடுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா வர ரமணி.
ஆ
எனக்கும் வந்து ரமணி வந்து ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்காங்க. அதாவது எனக்கு எங்கேயாவது வெளியில எல்லாம் போகணும், நம்ம போலாமா ரமணி அப்படின்னு சொன்னா உடனே ஓகேப்பான்னு சொல்லிடுறாங்க. எனக்கு அதுதான் அவங்ககிட்ட ஒரு பிடிச்ச ஒரு நல்ல குணம். இந்த மாதிரி ஃப்ரெண்டெல்லாம் வந்து நமக்கு இருக்கிறது எல்லா சூழ்நிலையிலுமே வந்து அது ரொம்ப உதவியா இருக்கு. ரொம்ப Thanks Ramani.
கண்டிப்பாப்பா.
அதுக்கு
இதெல்லாம் என்னப்பா, நீங்களும் என்ன நிறைய அறிமுகப்படுத்துறீங்க. நானும் வந்து உங்க கூட வர்றேன், நீங்க சரஸ்வதியில வர ரமணி தானே அப்படின்னு கொஞ்சம் கேட்குறாங்க.
கேட்குறாங்க இல்லையா? நம்ம வீடியோல வர்ற திருவாரூர் அக்கா, அங்கம்மக்கா எல்லாரையுமே போனாலுமே வெளியிடங்கள்ல கேட்குறாங்க.
நம்ம கடலை மாவு அரிசி மாவு கரைச்சி ஊற்றுறதால பாருங்கள், மேலே முத்து முத்தாகவும் நல்லா உள்ளே சாப்பிட்றதுக்கு மொறுமொறுப்பாகவும் இருக்குங்க இந்த vadai.
இன்னைக்கு ரமணி செஞ்சு கொடுத்த இந்த thaval vadai உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. என்னங்க பார்க்கும்போதே சாப்பிட தோணுதா? கண்டிப்பா நீங்களும் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு பாருங்க. ரமணியோட சேனல்ல இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் நிறைய கொடுக்குறாங்க, அதையும் நீங்க பாருங்க. எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்க, சமையல் நல்லா பண்ணுங்க.